இம்ரான் மசூத் என்ன சொன்னார் தெரியுமா? நரேந்திர மோடி தப்பி தவறி உத்தரப்பிரதேசத்துக்கு வந்தா கண்டன் துண்டமா வெட்டிடுவோம் அப்படின்னாரு. போட்டி போட்டி மாறேங்கே அப்படின்னு சொன்னார். அவர் வச்சு செஞ்சிடணுங்கிறத கரெக்டா பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நாகரிகம் இல்லாமல் தேவையற்ற விஷயங்களை பேசி பெரிதாக்குற ஒரு சமாச்சாரத்தை நம்ம பாக்குறோம். பிளையிங் கிஸ் கொடுத்தார் சார் பாராளுமன்றத்துல. பெண்கள் எம்பிகளை பார்த்துட்டு பிளையிங் கிஸ் கொடுத்துட்டு போறாரு அவரு. ஆபரேஷன் சிந்தூர்ல நிறைய சந்தேகங்கள் இருக்கு, உண்மை எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நீங்க தானே சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு பாராளுமன்றத்தை வந்துட்டு உண்மை தெரிய வேண்டும் அப்படிங்கிறீங்கன்னு எனக்கு புரியல. எப்படி நீங்க வந்து பாகிஸ்தான்ல இருந்து தான் அந்த தீவிரவாதிகள் வந்தாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க? அதாவது இந்தியா மீதான வெறுப்பு மட்டும் இல்ல, அது வந்து மத தீவிரவாதமாகவே மாறிவிட்டது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இவங்க எல்லாருமே அவ கொண்டாடுறாங்க. ஆக்சுவலி பாகிஸ்தான் வந்து காங்கிரஸ் கட்சியை கொண்டாடுறது, ஆனா காங்கிரஸ் கட்சியை நம்ம நாட்டு மக்கள் கொண்டாடலையே அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. பாகிஸ்தானை அட்டாக் பண்றதுக்கு யாரு டிசைட் பண்ணீங்க? இதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டா டிசைட் பண்ணிட்டு இருப்போம். எப்படி தெரிவிப்பாங்க? ஏன்னா உங்களுக்கு தெரிவிச்ச உடனே அவங்களுக்கு நியூஸ் போயிடும் இல்லையா? பாகிஸ்தான் ராணுவத்திற்கு ஆதரவாகத்தான் பேசுகிறார்களே தவிர நம்ம நாட்டை பத்தியோ நம்ம ராணுவத்தை பற்றியோ எந்த கவலையுமே இல்லைங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி இந்த கட்சியெல்லாம் நம்ம நாட்டுல நம்ம இன்னும் வளர்த்து வச்சுட்டு இருக்கோம்? நமது நாட்டு காங்கிரஸ் கட்சியினர் போற்றி பாராட்டும் உலக தீவிரவாதியான Osama bin Laden, either you are with India or with Pakistan. ராகுல் காந்திக்கு புரிய வேண்டாமா? காங்கிரஸ் கட்சிக்கு புரிய வேண்டாமா? kanimozhiக்கு புரிய வேண்டாமா? இதே நிலை தொடர்ந்தா நீங்க என்ன 20-30 வருஷம் எதிர்கட்சியாக தாண்டா இருக்க போறீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு உட்கார்ந்தாரு. அது ரொம்ப பிரமாதமா இருந்தது. இந்த amitsha நரேந்திர மோடி கம்பைன் இருக்கு பாருங்க, don't under estimate them. கரெக்டா சரியான நேரத்துல மரண அடி கொடுப்பாங்க அவங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசப்பற்றாளர் Vasudevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய் சின்னசாமி அவர்களே.
ஜி, மக்களவையில என்ன நடந்துட்டு இருக்கு? உள்துறை அமைச்சர் amitsha அவர்களும் ஆளக்கூடிய மத்திய பாஜக அரசானது எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் சரியான தக்க பதிலடியை கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன ஜி நடந்துட்டு இருக்கு மக்களவையில?
நாடாளுமன்றத்துல 2 நாளா நடக்கிறது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. ஆனா நான் எதிர்பார்த்ததுதான், இந்த முறை இவங்களுக்கு ஒரு வழி பண்ணிடணும்ட்டு ஆளுங்கட்சி தரப்புல டிசைட் பண்ணி தான் வச்சு செஞ்சிடணும்னு சொல்லுவாங்கல்ல, வச்சு செஞ்சிடணுங்கிறத கரெக்டா பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. கடந்த பாராளுமன்ற தொடர்லையும் இதே மாதிரி தான் ஆச்சு. கடந்த ஒரு 3-4 வருஷமாவே நம்ம பாக்குறோம், எல்லா பாராளுமன்ற தொடர்லையும் ஆரம்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையை எடுத்துக்கிட்டு வருவாங்க. அது வந்து ஹிண்டன்பர்க் ப்ராப்ளமா இருக்கலாம், இல்லைன்னா சீன ஆக்கிரமிப்பு ப்ராப்ளமா இருக்கலாம், அல்லது அடானி இஷ்யூவாக இருக்கலாம், நக்சல் இஷ்யூவாக இருக்கலாம். எதையாவது ஒண்ணு எடுத்துக்கிட்டு வந்து ரக்கஸ் பண்றதுங்கிறது இவங்களுடைய வழக்கமா போச்சு. ரகலை பண்றது, அதுக்கப்புறமா பேசப்படாம தடுக்கிறது, வாக் அவுட் பண்றது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், போன 2023ஆம் வருஷம், அதாவது இதற்கு முந்தைய மக்களவை தொடர்ல 145 பேரை வந்து டிஸ்மிஸ் பண்ண வேண்டியதா போச்சு. அதாவது சபையிலிருந்து வெளியேற்ற வேண்டியதா போச்சு. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து எதிர்கட்சி உறுப்பினர்கள் நாகரிகம் இல்லாமல் தேவையற்ற விஷயங்களை பேசி பெரிதாக்குற ஒரு சமாச்சாரத்தை நம்ம பார்க்கிறோம். அந்த இதுல அதாவது இந்த பெண்கள் மசோதா கொண்டு வந்த போது, மகளிருக்கு ஒதுக்கீடு மசோதா 33% கொண்டு வந்த போது கூட உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து ஸ்மிருதி இரானி அவங்க எல்லாம் பேசும்போது ராகுல் காந்தி எப்படி பிஹேவ் பண்ணினாருங்கிறத நான் ஞாபகப்படுத்த விரும்புறேன். பிளையிங் கிஸ் கொடுத்தார் சார் பாராளுமன்றத்துல. பெண்கள் எம்பிகளை பார்த்துட்டு பிளையிங் கிஸ் கொடுத்துட்டு போறாரு அவரு. அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு வந்து சீரியஸ்னஸ் ஆஃப் பர்பஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த ட்ரிப்பும் வழக்கம் போல பாராளுமன்ற தொடர் ஆரம்பத்துக்கு முன்னாலேயே அவங்க சொல்லிட்டாங்க, ஆபரேஷன் சிந்தூர்ல நிறைய சந்தேகங்கள் இருக்கு, அரசு அப்பப்போதான் விளக்கம் கொடுக்குறாங்களே தவிர ஒட்டுமொத்த காம்ப்ரஹென்சிவ் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல. பிரதம மந்திரி சொன்னதுலயும் பாதிதான் கருத்துக்கள் வெளியில வந்திருக்கு. உண்மை அறிய வேண்டும், உங்கள்கிட்ட உண்மை இருக்கு, எங்ககிட்டயும் உண்மை இருக்கு, ஆனா நீங்க அதை சொல்ல மாட்டேன்றீங்க, நாட்டு மக்கள் உண்மையை அறிய விரும்புகிறார்கள், இப்படி எல்லாம் பேசினாங்க. கடைசியில முதல் நாள் நேத்து தருண் கோகோய் சொல்றாரு, உண்மை தெரிய வேண்டும், உண்மை எங்களுக்கு தெரிய வேண்டும் அப்படிங்கிற. உங்ககிட்ட தான் உண்மை இருக்கேங்கிறீங்களே, உண்மை எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நீங்க தானே சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு பாராளுமன்றத்தை வந்துட்டு உண்மை தெரிய வேண்டும் அப்படிங்கிறீங்கன்னு எனக்கு புரியல. சோ இந்த ஒரு விஷயத்துல இவங்க வந்து தேவையில்லாம பல விஷயங்களை குழப்பி, என்னென்ன குழப்பிருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஒண்ணு, போன் ஆஃப் கன்டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது விவாதத்திற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்றேன். நீங்க எப்படி நீங்க வந்து பாகிஸ்தான்ல இருந்து தான் அந்த தீவிரவாதிகள் வந்தாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி, முதல் கேள்வி. இதைத்தான் பி சிதம்பரம் சொல்லியிருக்கிறாரு. நேத்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார் பாருங்க, தீவிரவாதிகள் எல்லோருமே பாகிஸ்தானிலிருந்து தான் வருகிறார்கள் அப்படிங்கிறத நீங்க எப்படி டிசைட் பண்ணினீங்க அப்படின்னு கேட்டாங்க. இவங்க வந்து தீவிரவாதிகள் என்ன பண்ணினீங்க? இம்ரான் மசூத் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். 2013 நரேந்திர மோடி பிரதமராக, அதாவது பிரதமர் வேட்பாளர் என்று அறியப்பட்ட பிறகு நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ணும்போது இம்ரான் மசூத் என்ன சொன்னார் தெரியுமா? அன்னைக்கு வந்து அவரு ஒரு சின்ன ஊர்ல காங்கிரசினுடைய கட்சி தலைவரா இருந்தார், அவ்வளவுதான். அவர் என்ன சொன்னாரு? நரேந்திர மோடி தப்பி தவறி உத்தரப்பிரதேசத்துக்கு வந்தா கண்டன் துண்டமா வெட்டிடுவோம் அப்படின்னாரு. போட்டி போட்டி மாறேங்கே அப்படின்னு சொன்னார் அவரு. அவரைத்தான் இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சி, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் காங்கிரஸ் கட்சியில வளர்ச்சி ரொம்ப அபரிமிதமா இருக்கும். அவரை உடனே மாவட்ட செயலாளராக ஆக்கினாங்க, மாவட்ட தலைவராக ஆக்கினாங்க. அதுக்கப்புறமா I think MLA contest கூட பண்ணினார் நினைக்கிறேன், தேர்தல் போட்டி போட்டார் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா இப்போ பாராளுமன்றத்துக்கே வர அளவுக்கு அவருக்கு வந்து வளர்ச்சி அதிகமாகி விட்டது. என்ன காரணம்னா, நரேந்திர மோடியா நான் வந்து கண்டம் துண்டமா வெட்டுவேன் அப்படின்னாரு. அப்படின்னா நம்ம தாமோ அன்பழகன் உங்களுக்கு ஞாபகம் வரும். தாமோ அன்பழகனும் கிட்டத்தட்ட அதே தான் சொன்னாரு. ஆனா அவங்களுக்கும் அவங்க இந்த மாதிரி ஆளுங்க மேலதான் டிஎம்கே ஆகட்டும், திரிணாமுல் காங்கிரஸ் ஆகட்டும், அகிலேஷ் யாதவ் கட்சி ஆகட்டும், ராஷ்டிர ஜனதா தள் ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. சோ இவர் கேட்கிறாரு மாதிரி, அந்த தீவிரவாதிகள் எங்கே அப்படின்னு கேட்டாரு பாராளுமன்றத்துல. அவர் கேட்ட 10வது நிமிஷத்துல 3 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். பகல்காம்ல தீவிரவாதம் செய்து இந்து அடையாளங்களை கண்டுபிடித்து, அதாவது உடைகளை கழட்டி இந்து அடையாளங்களை கண்ட பிறகு இவர் இந்துதான் என்று தெரிந்த பிறகு சுட்டுக் கொன்றார்கள் அல்லவா? அதாவது இஸ்லாமிய தீவிரவாதம் எப்படி மத அடிப்படையில அவங்க கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது. அதாவது இது வந்து இந்தியா ஹேட்ரட் மட்டும் இல்ல, அதாவது இந்தியா மீதான வெறுப்பு மட்டும் இல்ல, அது வந்து மத தீவிரவாதமாகவே மாறிவிட்டது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். கரெக்டா அந்த 3 பேரையும் சுட்டு கொண்டு விட்டாங்க, ஆபரேஷன் மகாதேவ் அப்படிங்கிற அந்த ஒரு இதுல. ஓகே, இது நடந்துகிட்டு இருக்கு. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு லெவல்ல காங்கிரஸ்காரங்க என்னென்னலாம் கடந்த ஒரு 6 மாசமா பேசிக்கிட்டு வராங்களோ அதை எல்லாத்தையும் தான் அவங்க வந்து கோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. டான் அப்படிங்கிறது அவங்களுடைய தேசிய பத்திரிகை, அதாவது நாளிதழ். அதே மாதிரி ARY அப்படிங்கிறது ஒரு நியூஸ் இருக்குது. அதே மாதிரி குளோப் அப்படிங்கிற ஒரு நியூஸ் சேனல் இருக்கு. அவங்க ஜியோ நியூஸ் இருக்கு. எல்லோருமே இந்திய பாராளுமன்றத்துல ராகுல் காந்தி சொன்னது, கௌரவ் கோகோய் சொன்னது, மற்ற தலைவர்கள் சொன்னது, பி சிதம்பரம் சொன்னது, இதையெல்லாம் தான் வந்து அவங்க வந்து பெரிதுபடுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன கேட்கிறாங்க, பஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் பாகிஸ்தான் கை இல்லை, TRF என்னும் அந்த LETயினுடைய அமைப்பினுடைய கை இல்லை அப்படிங்கிறதான் இவங்க சொல்றத அவங்க வந்து உறுதிப்படுத்துறாங்க. ஆமா, அவங்களே அப்படிதான் சொல்றாங்க. மோடியினுடைய கவர்மெண்ட் is under attack, எதிர்கட்சி தலைவர்கள் விளக்கம் கேட்கிறார்கள், தரவுகள் கேட்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இவங்க என்னென்னலாம் பேசுறாங்களோ, அதாவது இந்தியாவுக்கு எதிராகவும் இந்திய ராணுவத்திற்கு எதிராகவும் நரேந்திர மோடிக்கு எதிராகவும் பாஜகவிற்கு எதிராகவும் RSSக்கு எதிராகவும் இவங்க என்னென்னலாம் பேசுறாங்களோ அதெல்லாமே பாகிஸ்தான் ராணுவம், பாகிஸ்தானுடைய ISI, Pakistan நாளிதழ்கள், பாகிஸ்தான் ஊடகங்கள், இவங்க எல்லாருமே அவ கொண்டாடுறாங்க. ஆக்சுவலி பாகிஸ்தான் வந்து காங்கிரஸ் கட்சியை கொண்டாடுறது, ஆனா காங்கிரஸ் கட்சியை நம்ம நாட்டு மக்கள் கொண்டாடலையே அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஸோ இது இப்படியே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் நீங்க எப்படி பாகிஸ்தான் தான் பண்ணிச்சுன்னு சொல்றீங்க. ஒரு விஷயம், பாகிஸ்தானை அட்டாக் பண்றதுக்கு யாரு டிசைட் பண்ணீங்க? இதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டா டிசைட் பண்ணிட்டு இருப்போம். விஜய் சின்னசாமி வாங்க உட்காருங்க, பாகிஸ்தான் மேல ஏவுகணை விடலாமான்னு நான் கேட்டுட்டு இருப்பேன். உங்களை டாப் லெவல்ல என்ன பண்ணணுங்கிறத அவங்க தான் யோசிப்பாங்க. இவங்கள்ட்ட சொல்லலையே, அதெல்லாம் முன்கூட்டியே ஏன் எங்களுக்கு தெரிவிக்கவில்லை? எப்படி தெரிவிப்பாங்க? ஏன்னா உங்களுக்கு தெரிவிச்ச உடனே அவங்களுக்கு நியூஸ் போயிடும் இல்லையா? ஏன் நியூஸ் போயிடும்? காரணம், இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில இருக்கிறவங்க நிறைய பேர் பாகிஸ்தானுடன் கள்ள உறவில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சீனாவுடனும் கள்ள உறவில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா 2008 சீனாக்களை போயிட்டு இவங்க தானே ஒப்பந்தம் பண்ணினாங்க, ரகசிய ஒப்பந்தம். அதாவது மன்மோகன் சிங் சைலண்டா மௌனமா நின்றுகிட்டு இருந்தாரு. சோனியா காந்தி, ராகுல் காந்தி அதுல கையப்பம் இதுல ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சீனா கூட ஒரு ரகசிய ஒப்பந்தம் பண்ணினாங்க. அதற்கு பிறகுதான் சீனாவுடனான வர்த்தகம் பல மடங்கு அதிகமாகியது. அப்போ இதுல யாருக்கு கையூட்டு கிடைச்சிருக்கும், யாருக்கு பிரதிபலன் கிடைச்சிருக்கும் அப்படிங்கறத நீங்க யோசிச்சுக்குங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு இவங்க பாகிஸ்தானுக்கு ஆதரவாகத்தான் பேசுகிறார்களே தவிர, பாகிஸ்தான் ராணுவத்திற்கு ஆதரவாகத்தான் பேசுகிறார்களே தவிர, நம்ம நாட்டை பத்தியோ நம்ம ராணுவத்தை பற்றியோ எந்த கவலையுமே இல்லைங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி இந்த கட்சியெல்லாம் நம்ம நாட்டுல நம்ம இன்னும் வளர்த்து வச்சுட்டு இருக்கோம்? இன்னும் நான் இவங்களை நம்பி இவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க இல்லையா? அதாவது அட்லீஸ்ட் ஒரு 3-4 கோடி பேராவது ஓட்டு போட்டிருப்பாங்க இல்லையா? 140 கோடி பேர்ல. ரொம்பவே எனக்கு ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப வேதனைக்குரிய சமாச்சாரம். அது போட்டோம். எப்படி நீங்க பாகிஸ்தானை அட்டாக் பண்ணுவீங்க? பாகிஸ்தான் தான் இதுல இன்வால்வ் ஆயிருக்குன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? பாகிஸ்தான் மேல எந்தெந்த பகுதிகளில் குண்டு போடுவது, வெடி போடுவது அப்படிங்கறது நீங்க எப்படி சூஸ் பண்ணீங்க? அமெரிக்க அதிபர் சொன்னது எப்படி, ஏன் பின்வாங்கினீர்கள்? இன்னொன்னு கேட்டார் அவர், பி சிதம்பரம் கூட கேட்டார், அதை வெற்றி பெறக்கூடிய நிலையில் நீங்கள் ஏன் பின்வாங்கினீர்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது நம்ம வந்து கண்டிப்பா ஆல்ரெடி 3 நாள் தான் சார், எஃபெக்டிவ்லி ஸ்பீக்கிங் 22 நிமிஷத்துல வேலையை முடிச்சுட்டு வந்தாச்சு. அதுவும் எப்பேற்பட்ட வேலை தெரியுமா? அவங்களுடைய அணு ஆயுத கிடங்குக்கு அந்த பக்கமும் போட்டாச்சு, இந்த பக்கம் போட்டாச்சு, நடுவுல அணு ஆயுத கிடங்கு மாட்டிக்கிட்டு முழிக்குது, பக்கத்துலயே போக முடியாது. இன்னும் ஒரு 500 வருஷம் அதை உங்களால யூஸ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி 9 ராணுவ விமான நிலையங்கள் இருக்கு இல்லையா, விமான நிலையங்களுடைய ஓடு தடங்களெல்லாம் ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. அதை அடிக்கும் போது சுத்தி இருக்கிற விமானங்களுக்கெல்லாம் அஃபெக்ட் ஆயிட்டு இருக்கு. இன்னுமே பாகிஸ்தான்ல ஒரு ராணுவ விமானப்படை விமானம் கூட இருக்கா? அதாவது ஏர்வர்த்தியா இருக்கா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இதெல்லாம் பத்தி அவங்க பேச மாட்டாங்களாம். எவ்வளவு இப்போ சமீபத்துல நான் அவங்க என்ன சொல்றாங்க, 100 தீவிரவாதிகள் தான் கொல்லப்பட்டார்கள் அப்படின்ட்டு ரொம்ப தாழ்மையோட வெளியுறவுத்துறை அமைச்சரும் ராணுவ அமைச்சரும் சொன்னாங்க. ஆனா ஒரு வாரம் முன்னால பாகிஸ்தான் பாராளுமன்றத்துல இருந்து ஒரு செய்தி வருது. ஒரு பெண் அதுல எழுந்திருச்சு என்ன கேக்குறாங்க, அவங்க வந்து பாகிஸ்தான்காரங்க வந்து இந்தியாவினுடைய எதிர்கட்சிகள் சொல்வதை பயன்படுத்தி கொண்டால் நம்மளும் என்ன பண்ணுவோம், பாகிஸ்தான்ல இருக்கிற எதிர்கட்சி தலைவர்கள் உறுப்பினர்கள் சொல்றதை பயன்படுத்திக்குவோமா மாட்டோமா? அவங்க என்ன சொல்றாங்க, எதிர்கட்சி தலைவர்ல ஒரு பெண்மணி எழுந்திருந்து சொல்றாங்க, 80,000 பேர் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ராகுல் காந்திக்கு தெரியுமான்னு நீங்க சொல்லுங்க. நம்ம நாடு என்ன பண்ணிச்சு, நாம எப்படி அவங்கள வெற்றி கொண்டோம் அப்படிங்கிறதான் இம்பார்ட்டன்ட். அதே மாதிரிதான் டிஜிஎம்ஓ விஷயமும். இந்த மேட்ரு வந்து ஓகே, அவங்கள வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நம்ம வந்து இந்த துருக்கி அனுப்பிச்ச ட்ரோன் மூலமா நம்ம வந்து இந்தியாவை வெற்றி கொள்ள முடியாதுன்னு தெரிஞ்ச பிறகு அவங்க வந்து கையை கையை பிசைறாங்க. ஒண்ணுமே பண்ண முடியலங்கும் போது அவங்க வந்து டிஜிஎம்ஓ, அதாவது அமெரிக்கா மூலமா தான் அவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கலாம். ஆனால் அமெரிக்கா யாரு பேசுறதுக்கு, who are you, உனக்கு என்ன லோக்கல் ஸ்டாண்ட் இருக்கு, உன் வேலையை பாரு அப்படின்னு சொன்ன பிறகு டிஜிஎம்ஓ மூலமாக வர்றாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து நாம வந்து பேச்சுவார்த்தை, போர் நிறுத்தம் இதெல்லாம் நாம அறிவிக்கிறோம். ஆனா ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு வந்து நோபல் பிரைஸ் வாங்கணும் அப்படிங்கிறதுனால அவர் உடனே ஒரு ட்வீட்டை போட்டு விட்டுட்டாரு. அதுக்கப்புறமா கூட அதே ட்வீட்டை போட்டுக்கிட்டு இருந்தாரு. அது ஏன் போட்டுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா, நரேந்திர மோடிக்கு தலைவலி கொடுக்கலாம், நம்ம ட்வீட் போட்டோம்னா ராகுல் காந்தி உடனே எந்திரிச்சு குதிப்பாரு, நரேந்திர மோடியை கேள்வி கேட்பாரு, அப்போ நரேந்திர மோடிக்கு தலைவலி வரும், அதனால வந்து ஹார்லே டேவிட்சனுக்கு அவங்க போடுற வரி விதிப்பை கொஞ்சம் குறைப்பாரு அப்படிங்கிற மாதிரியான அவருக்கு பல கால்குலேஷன்ஸ் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு கடைசியில இப்போதான் நேத்துக்கு ஜெய்சங்கர் 40 நிமிஷம் பேசியிருக்கிறாரு. நீங்க கேளுங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன பர்ஃபெக்டா புட்டு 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 வைக்கிறார் அப்படின்னா, அதே மாதிரி எல்லை கடந்த தீவிரவாதம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலும் அதற்கு முந்தைய காங்கிரஸ் ஆட்சி காலங்களிலும் எப்படி இதெல்லாம் அவங்க எதிர்கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறதையும் அவர் ரொம்ப பிரமாதமா எடுத்து பேசியிருக்கிறாரு. ஆல் செட் அண்ட் டன், இவங்க என்ன சொல்றாங்க, பாகிஸ்தானை நம்ம அட்டாக் பண்ணக்கூடாது. நான் என்ன கேட்கறேன் தெரியுமா, அந்த இரட்டை கோபுர தாக்குதல் நடந்தது பாருங்க, 2001 செப்டம்பர் 11ஆம் தேதி அமெரிக்கால ஒசாமா பின் லாதன் என்கிற தீவிரவாதி, அதாவது நமது நாட்டு காங்கிரஸ் கட்சியினர் போற்றி பாராட்டும் உலக தீவிரவாதியான ஒசாமா பின் லாதன் இரட்டை கோபுர தாக்குதல்ல, அதாவது இரட்டை கோபுரங்கள்ல விமானங்களை ஓட்டி தகர்த்தெறிகிறார். 3500 பேர் செத்து போறாங்க. அதுதான் உலக சரித்திரத்திலேயே, அமெரிக்க சரித்திரத்திலேயே மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல் இன்னைக்கு வரைக்கும். அதை விட பெரிய தாக்குதல் இன்னைக்கு நடந்தது கிடையாது, அதுக்கு முன்னாலே நடந்தது கிடையாது. அப்போ ஜார்ஜ் புஷ் கேட்கிறாரு, உலக நாடுகளை பார்த்து கேட்கிறாரு, either you are with us or against us அப்படிங்கிறார். நீங்கள் அமெரிக்காவுடன் இருக்கிறீர்கள் அல்லது அமெரிக்காவிற்கு எதிராக இருக்கிறீர்கள். இந்த ரெண்டு நிலைப்பாடு தான். இதைத்தான் நான் கேட்கிறேன் காங்கிரஸ் கட்சிக்கு. Either you are with India or against India, either you are with India or with Pakistan. இந்த மாதிரி கேட்டு இந்த விவாதத்தை முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நான் பார்க்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, பல விஷயங்கள் இவங்க கேட்கிறாங்க சார். அதாவது வெளிப்படைத்தன்மை வேண்டும் அப்படிங்கிறாங்க. எப்படி சார் வெளிப்படைத்தன்மை இருக்கும்? ராணுவ சமாச்சாரங்கள்லாம், ராஜாங்க சமாச்சாரங்களும் சரி, ராணுவ சமாச்சாரங்களும் சரி, வெளிப்படைத்தன்மை இருக்காது. அக்கௌண்டபிலிட்டி இருக்கும். அக்கௌண்டபிலிட்டி அதாவது பொறுப்பு கூறல்ங்கிறது வரும் பின்னால. ஆனால் வெளிப்படைத்தன்மை நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா, ஏதாவது வெளிப்படையாக நம்ம வந்து பாராளுமன்றத்தை பேசிட்டு இருக்கும் போதே ஒரு சில விஷயங்கள்லாம் நாம உளறிட்டோம், பேச்சுவாக்கிலேயே நம்ம ஏதோ சொல்லிட்டோம் அப்படின்னா கூட அது எதிரிகளை பலப்படுத்தும் ஒரு விஷயமாக மாறிவிடும் என்பது ஒரு சிற்றறிவுக்கு புரியும், சிற்றறிவு உள்ளவர்களுக்கே புரியும். அப்படிங்கும் போது ராகுல் காந்திக்கு புரிய வேண்டாமா? காங்கிரஸ் கட்சிக்கு புரிய வேண்டாமா? kanimozhiக்கு புரிய வேண்டாமா? kanimozhiயை அனுப்பிச்சிருக்கிறாங்க அவங்க, சமாதான தூதுவராக இல்ல, விளக்கம் அளிக்க நல்லெண்ண தூதுவராக kanimozhiயையும் அவங்க அனுப்பிச்சாங்க. சசி தரூர் மாதிரிய அங்கெல்லாம் போயிட்டு பிரமாதமா பேசிட்டு வந்து இன்னைக்கு kanimozhi அரசை கேள்வி கேட்கிறார் என்பது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. kanimozhi சசி தரூர் மாதிரி சைலண்டா இருக்க வேண்டாமா? சசி தரூர் என்ன சொன்னாரு? நேஷன் ஃபர்ஸ்ட் அப்படின்னாரு. தேசம் எனக்கு முதலில் தேசம் வேண்டும், தேசத்திற்கு எதிரான கருத்துக்களை நான் தெரிவிக்க மாட்டேன் அப்படின்னு காங்கிரஸ் தலைமைக்கு சொல்லிட்டாரு அவர். இவங்க என்ன பண்றாங்க, அங்க போயிட்டு தேசத்திற்கு ஆதரவாக பேசிட்டு உள்ளூர்ல வந்துட்டு பாராளுமன்றத்துல எது ஆளுங்கட்சிய பாஜகவை அரசை கிழி கிழின்னு கிழிக்கிறாரு. இது தப்பு இல்லையா? இது இரட்டை வேடம் இல்லையா? என்ன பண்றாங்கன்னு தெரியல. All said and I will tell you, இது எங்க போய் முடிய போறது அப்படின்னா, இதுக்கு முன்னால என்ன நடந்தது சார்? நான் உங்களுக்கு வந்து ஆரம்பத்துல ஒரு 4-5 மேட்டர் சொன்னேன் சார். ஒண்ணு ஹிண்டன்பர்க் சமாச்சாரம், அடானி சமாச்சாரம், அதுக்கப்புறமா சீன அத்துமீறல் சமாச்சாரம், நக்சல்வாதிகள் சமாச்சாரம், பெண்களுக்கான இடஒதுக்கீடு சமாச்சாரம். இந்த எல்லா விஷயத்திலையுமே உள்துறை அமைச்சர் amitsha என்ன மாதிரி பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நக்சல் தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்கு நாள் குறிச்சார் அவர். I think நம்ம உங்க சேனல்ல கூட ரொம்ப அருமையாக 2-3 ட்ரிப்பு அதை வந்து போட்டிருக்கீங்க. நக்சல் தீவிரவாத ஒழிப்பு பத்தி நேயர்கள் பார்த்திருப்பாங்க.
நக்சல் தீவிரவாத ஒழிப்பு விஷயத்துல கூட அவரை வந்து வாயை அடைச்சுட்டார். அதாவது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அவங்க எப்படி பண்ணாங்க, நாங்க அதை எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத. அதே மாதிரிதான் ஹிண்டன்பர்க் விஷயம் கீழே ஊத்திக்கிச்சு. அடானி அந்த என்னது செபி சேர்மன் மாதவி புச்சு சமாச்சாரம் ஊத்திக்கிச்சு. அதே மாதிரி எல்லா விஷயங்கள்லயும் இவங்களுக்கு வந்து தோல்வி முகம் தானே தவிர வெற்றி அடைஞ்சதே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட்ல பேச்சாளர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. கிரண் ரிஜிஜு, சிவராஜ் சிங் சௌஹான், அனுராக் தாக்கூர், நிஷிகாந்த் துபேன்னு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் பயங்கரமான பேச்சாளர்கள். அதுக்குதான் amitsha வந்து கோபப்பட்டு நடுவுல எழுந்திருச்சு சொன்னாரு. ஜெய்சங்கர் பேசும்போதே இவங்க ஊழையிட்டுக்கிட்டு இருந்தாங்க. வழக்கமா ஊழையிடுறது தானே, எதிர்கட்சின்னா ஊழை தானே இடுவாங்க, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ amitsha எழுந்திருச்சு சொல்றாரு, வெளியுறவுத்துறை அமைச்சர் புள்ளி விவரங்களுடன் பேசுகிறார். நம்ம நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்வதை நீங்கள் நம்ப மறுக்கிறீர்கள், ஆனால் பாகிஸ்தான் சொல்வதை நம்புகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இதே நிலை தொடர்ந்தா நீங்க என்ன 20-30 வருஷம் எதிர்கட்சியாக தாண்டா இருக்க போறீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு உட்கார்ந்தாரு. அது ரொம்ப பிரமாதமா இருந்தது. சோ ஃபைனல் என்ன ஆக போறது அப்படின்னா, இதுக்கு முன்னால இருந்த நாடாளுமன்ற தொடர்கள்ல விவாதங்கள்ல என்னென்னலாம் நடந்ததோ அதே மாதிரி இப்போவும் காங்கிரஸ் கட்சிக்கு மூக்கு உடைய போகிறது. சமீபத்துல இன்னொரு ட்ரிப் மூக்கு உடைஞ்சது, உங்களுக்கு தெரியுமா? ஞாபகம் இல்ல. தன்கர் விஷயத்திலையும் மூக்கு உடைச்சுக்கிட்டாங்க. தன்கர் விஷயத்துல என்னாச்சு, அதாவது ஜெக்தீப் தன்கர் விஷயத்துல, துணை ஜனாதிபதி விஷயத்துல அவங்க வந்து சோரோஸை வச்சு நரேந்திர மோடிக்கு எப்படியாவது ட்ரபிள் கொடுக்கணும்னு பார்த்தாங்க, முடியல. 2024 தேர்தலையும் கொடுக்கலாம் பார்த்தாங்க, முடியல. சந்திரபாபு நாயுடு எப்படியாவது வாபஸ் வர வச்சிடலாம்னு ட்ரை பண்ணாங்க, அதுவும் முடியல. ஹிண்டன்பர்க் விஷயத்திலையும் முடியல, அடானி விஷயத்திலையும் முடியல, அம்பானி விஷயத்திலையும் முடியல. அனில் அம்பானி மேல ஈடியே விட்டாரு நரேந்திர மோடி, தெரியுமா உங்களுக்கு? அனில் அம்பானி விஷயத்துல இடி உள்ள போயிடுச்சு. இன்னைக்கு மேல நீங்க அனில் அம்பானி பாக்கெட் பணம் போகுதுங்கிறதெல்லாம் நீங்க சொன்னா யாரும் நம்ப போறது இல்லை. சோ இதெல்லாமே தோத்து போயாச்சு. சரி, துணை ஜனாதிபதியை நம்ம பக்கம் இழுத்துக்கலாம், அவருக்கு மேல நாம வந்து ஒரு நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வரலாம். இதுக்கு முன்னால ரெண்டே ரெண்டு தான் ஆயிருக்கு, இது மூணாவது, இந்த ட்ரிப்பு விழுந்துருவாரு அப்படின்னு அவங்க கணக்கு பண்ணாங்க. கரெக்ட், சரியான சமயத்துல ஒரு நிமிடம் கூட தாமதிக்காம நரேந்திர மோடி amitsha கம்பைன், இந்த amitsha நரேந்திர மோடி கம்பைன் இருக்கு பாருங்க, don't under estimate them. கரெக்டா சரியான நேரத்துல மரண அடி கொடுப்பாங்க அவங்க. அதுதான் நடந்தது. கடைசியில என்னாச்சு, 9:30 மணிக்கு எல்லாம் முடிஞ்ச பிறகு பிரசிடென்ட் தூங்க போற சமயத்துல, அவங்க வந்து அபிஷியல் ட்ரெஸ்ல இல்லாத சமயத்துல அவங்க அவருக்கு இந்த செய்தி போகுது, நான் வர்றேன் அப்படின்னுட்டு.
ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுக்குறாரு. இது இன்னொரு மிகப்பெரிய மூக்குடைப்பு காங்கிரஸ் கட்சிக்கு. ஏன்னா ஏன் காங்கிரஸ் கட்சியை பிரதானமா சொல்றேன் அப்படின்னா, மற்ற கட்சிகளும் இருக்கு, டிஎம்கே இருக்கு, விஜிகா கூட இருக்கு, திருமாவளவன் கூட இருக்கிறாரு. ஆனா பிரதானமா நம்ம ஏன் காங்கிரஸ் கட்சி பத்தி பேசுறோம் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி தான் இதை எல்லாத்தையுமே பின்னின்று ஆட்டுகிறது அப்படிங்கறதுனால சொல்றேன். அதனால காங்கிரஸ் கட்சிக்கு இது ஒரு மிகப்பெரிய மூக்குடைப்பாக மாறும் அப்படிங்கறத எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.